بسم الله الرحمن الرحيم.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபராளிகள் சத்தம் போடக்கூடிய சத்தத்தை கேட்டார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு யூதன் கபரிலே அதாபு செய்யப்பட்டுக் கொண்டிருந்தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அதாபின் மூலம் அவன் கத்தக்கூடிய சத்தத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகையிலிருந்து கேட்டார்கள். இது நபிக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு முஅஜிஸா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பில் எந்த பகுதியையும் அல்லாஹ் வீணடிக்கல்ல. தலைமுடி என்பது தலையில் இருக்கும் வரைக்கும் அதற்கு ஒரு கண்ணியம். எண்ணெய்களை தேர்த்தி அந்த தலைமுடிகளை நாங்கள் சரியாக வைத்துக் கொள்வோம். ஆணுக்கும் அழகு அதுதான், பெண்களுக்கும் தலைமுடிதான் அழகு. அந்த முடியை கொண்டு போய் சலூன்ல வெட்டினா நீங்கள் செலவழித்து வளர்த்த முடி, அதனால் வெட்டப்பட்ட முடிகளை அவன் கையால் தொடுவதில்லை, கையால் அள்ளுவதில்லை, தும்பு தடியால் அதனை தள்ளி விடுவான். அதுதான் தலைமுடியுடைய ஸ்தானம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடியையும் அல்லாஹ் வீணாக்கல்ல. சஹீஹான ரிவாயத், முஸ்ததரக் ஹாக்கிம்ல வரக்கூடிய சஹீஹான ரிவாயத், வரிஜாலுஹு முவஃபகூன், அந்த ஹதீஸிலே வந்திருக்கக்கூடிய எல்லா ரிஜால்களும் நம்ப தகுந்தவர்கள். யர்மூக் யுத்தம் நடைபெறுகிறது. ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மும்முரமாக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹாலித் இப்னுல் வலீதுடைய தொப்பியை காணவில்லை. இடையில் சொன்னார்கள், யுத்தம் செய்கிறீர்கள், நான் அணிந்திருந்த தொப்பியை காணவில்லையே என்றார்கள். உத்துலுபூஹா, அந்த தொப்பியை தேடுங்கள் என்றார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யுத்தம் நடக்கக்கூடிய நேரம் அல்லவா, இது தொப்பி தேடக்கூடிய நேரமா? சொன்னார்கள், இல்ல, உத்துலுபூஹா பலம் எஜிதூஹா, தேடினார்கள், அந்த தொப்பி கிடைக்கவில்லை. நீண்ட நேரத்துக்கு பின்னால் ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்த களத்திலே அணிந்திருந்த தொப்பி கிடைக்குது. ஃபஇதன் ஹிய கலன்சுவத்துன் ஹலிகா, எடுத்து பார்த்தால் ஒரு பழைய தொப்பி. சொன்னார்கள், ஹாலித், இந்த தொப்பியா தேடினீர்கள்? இல்ல, அந்த தொப்பியில் ஒரு விடயம் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் உம்ரா செய்தார்கள். ஹல்லாக் பாபரை அழைத்து சொன்னார்கள், முடியை சிரைக்கும்படி. உம்ராவிலே முஹம்மது ரசூலுல்லாஹுடைய முடி சிரைக்கப்பட்டது. கிட்ட அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தல்ஹாவை பார்த்து சொன்னார்கள், யா அபா தல்ஹா இக்ஸிம் பைனன் நாஸ், அபூ தல்ஹாவே, இந்த முடிகளை மக்களுக்கு பங்கிட்டுக் கொடுங்கள் என்று சொன்னார்கள். எனக்கும் அந்த முடி தரப்பட்டது. நான் சுமார் அந்த முடியை இந்த தொப்பியுள்ளால் வைத்து எட்டு யுத்தம் செய்திருக்கிறேன். எட்டு யுத்தத்திலேயும் வெற்றி பெற்றிருக்கிறேன். சஹீஹான ரிவாயத்.
நபியுடைய முடியின் பரக்கத், நபி அவர்களுடைய வியர்வை, சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ், முஸ்லிம் ஷரீஃபுடைய ஹதீஸ். வியர்வை என்பது அடுத்தவருடைய வேர்வை வேறு, நம்முடைய வேர்வையே சில வேளை எங்களுக்கு துர்நாற்றத்தை அடிக்கும், வீசும். ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் தெரிந்துதான் நிறைய செய்தி வருகிறது. காரணம், நபி அவர்களோடு பத்து வருடம் பணிவிடையில் இருந்தவர்கள், நபி அவர்கள் உறங்கும் பொழுதும் பார்த்தவர்கள். சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், நபியுடைய நெற்றியிலிருந்து முத்து முத்தாக வியர்வைகள் கொட்டுகிறது. ஹதரத் அனசுடைய தாய் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா வந்தார்கள். ஜாஅத்னி உம்மி உம்மு சுலைம், என்னுடைய தாய் உம்மு சுலைம் வந்தார்கள். ஃபஜாஅத் பிகாரூரா, ஒரு போத்தலை கொண்டு வந்தார்கள். ஒரு பஞ்சு துண்டை எடுத்து நபியுடைய உடம்பிலிருந்து வரக்கூடிய வேர்வையை ஒற்றி தன்னுடைய அந்த போத்தலே புழிஞ்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஃபஸ்தைகவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விழிக்கிறார்கள். கேட்டார்கள், மாதா தஸ்னஇ யா உம்மு சுலைம், உம்மு சுலைமே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இல்ல யா ரசூலல்லாஹ், உங்களுடைய வேர்வையை எடுத்துக் கொண்டிருக்கிறேன். நபி அவர்கள் சொன்னார்கள், எடுங்க, என்னுடைய வேர்வைதான் உலகத்தில கலப்படம் இல்லாத ஃபஹுவ அத்யபு தீப், அத்தர்களே வாசமான அத்தர் என்று சொன்னார்கள். சஹீஹுல் புகாரியில, சஹீஹ் முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. அல்லாஹ் நபியுடைய வேர்வையை அத்தராக மாற்றினான். சுவர்க்கத்தில் அல்ல, அல்லாஹ் உலகத்திலேயே அந்த அந்தஸ்தை கொடுத்தான். ஒரு சஹாபி சொல்கிறார், நாங்கள் ரவுஆ அல்லது ஸர்ஆ என்ற இடத்திலே இருந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒன்றாக இருந்தோம். புகாரியுடைய ரிவாயத். எங்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்டது. எதற்கு? வுது செய்ய. தண்ணீர் கிடையாது. நபியவர்கள் வெற்று பாத்திரம் ஒன்றை கொண்டு வர சொன்னார்கள். எங்களிலே உள்ள ஒரு சஹாபி ஒரு வெற்று பாத்திரத்தை நபியிடத்திலே கொண்டு வர, நபியவர்கள் அந்த பாத்திரத்தில் தன்னுடைய கையை விட்டார்கள், போட்டார்கள். நபுல் மா, அரபுல நப என்ற வந்து வெடிச்சு வாரத்தை சொல்ற. தண்ணிய ஊற்றுறது வேற, ஊற்று வரக்கூடிய இடத்துக்கு மண்வெட்டியால் ஓங்கி அடித்தால் அது எப்படி பீரிட்டு வருமோ அப்படி நபியுடைய விரல்களுக்கு இடையில் தண்ணீர் வந்தது. அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நாங்கள் அனைவர்களும் உது செய்தோம் அந்த தண்ணியில். எத்தனை பேர்? நாங்கள் முன்னூறு பேர் உது செய்தோம்.
உலமாக்கள் மஸ்அலத்து நபிஇல் மா, தண்ணீர் பீரிட்டு வந்தது ஒரு முஅஜிஸா புகாரியில இருக்கிறது. இவ்வளவு பெரிய அற்புதத்தை அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்னும் நிறைய அற்புதங்கள் நபி அவர்கள் காட்டினார்கள். மரத்தை பார்த்து நபி அவர்கள் வரும்படி சொன்னார்கள். மரம் வந்தது. சஹீஹ் முஸ்லிம்ல இருக்கிறது. காபிர்கள் சொன்னார்கள், நீங்கள் நபி என்பதை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் சந்திரனை இரண்டாக பிளக்க செய்யணும். இன்ஷிகாக்குல் கமர், அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தையும் இறக்கினான். விரலால் சாடை செய்ய சந்திரன் இரண்டாக பிளக்குது. இக்தரபத்தி ஸாஅ வன்ஷக்கல் கமர், கியாமத்துடைய நாள் நெருங்கிவிட்டது, சந்திரன் பிளந்து கொண்டு விட்டது என்று அல்லாஹ் ஆயத்தையும் இறக்கினான். அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மதீனாவுடைய பாதையில் நான் நடந்து போவேன். இன்னி லஅஅலமு ஹஜரா, எனக்கு சில கற்களை தெரியும், அந்த கற்கள் எனக்கு சலாம் சொல்லும். நபிக்கு அந்த கற்கள் வந்து சலாம் சொல்லும். அந்த காலத்தில் இருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நீண்ட தூரம் போகிறார்கள். நபியுடைய கலா ஹாஜத்துக்காக மறைவிடம் இல்லை, வெளிவாசல் போகணும், மறைவில்லை. தூரத்தில் இருக்கும் மரத்தை பார்த்து ஏ மரமே வா என்று அழைத்தார்கள். மரத்துடைய வேர் நிற்க அது அதனுடைய சாக்கால் நடந்து வருகிறது. அந்த மரம் நகஹ்தில் அஷ்ஜாரு பஅதுஹா பிபஅத், ஒரு கொப்போடு அடுத்த கிளையோடு அது கலந்து கொண்டது. நபிக்கு மறைவிடம் கொடுத்தது. தன்னுடைய தேவை முடிந்ததற்கு பின்னால் மரத்தை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த இடத்திற்கு போவி போய்விடு என்று சொல்ல மரம் போகுது. இதைத்தான் இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கவிதையிலே படித்தார். நதகல் ஹஜரு தஅதி ஷஜரு, மரம் வந்தது. நதகல் ஹஜரு, கல்லு பேசியது. ஷக்கல் கமரு, சந்திரன் பிளந்து கொண்டது. பி இஷாரத்திஹி, நபியுடைய இஷாராவின் மூலம், நபியுடைய ஷைக்கிரியின் மூலம் இவ்வளவு பெரிய ஒரு முஅஜிஸாவை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான்.